எங்கள் வாழ்வியல், எங்களுடைய பண்பாடு, எங்கள் மொழி, எங்கள் இனம் இவ்வாறாக பல்வேறுபட்ட மரபுரிமைகளுடன் நாங்கள் நாளாந்தம் பயணப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் எங்களுடைய வாழ்வியல் ஏதோ ஒரு போக்கில் ஒவ்வொரு கலைகளுடன் பின்னி பிணைந்திருக்கின்றது. எங்கள் கலைகள் சில இன்றைய காலத்தில் அருகி போய் கொண்டிருக்கின்றது. அவ்வாறான கலைகளைத்தான் நாங்கள் இன்று தேடி தேடி அறிகின்ற ஆவலில் இருக்கின்றோம். வணக்கம், இது உங்கள் Review Tamil. எங்களோட சேனலை நீங்க இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களுக்கு ஒரு சப்போர்ட் தந்துட்டு எங்களோட வீடியோஸை நீங்க பாருங்க. இன்றைக்கு நாங்கள் எங்களோட வீடியோல பார்க்க போற விஷயம் என்னன்னு சொன்னா, ஏற்கனவே நான் சொல்லியிருந்தது போல ஒவ்வொருவருக்கும் சொல்லி தனித்தனி மரபுரிமைகள் இருக்கும், அதே போல தனித்தனி கலைகள் இருக்கும். எங்களுடைய வாழ்க்கை ஒவ்வொரு கலைகளுடன் பின்னி பிணைந்திருக்கின்றது. வாழ்வியலுடன் நாங்கள் ஏதோ ஒரு வகையில் நாங்கள் பேசுவதாக இருந்தால் என்ன, அல்லது உணவு முறைகள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு வாழ்வியல் அம்சங்களுடனும் ஒவ்வொரு மரபுரிமைகளுடனும் தொடர்ச்சியான தொடர்பை பேணிக் கொண்டிருக்கின்றது. அதே போலத்தான் தமிழர்களுடைய பண்பாட்டு பாரம்பரிய கலை, குறிப்பாக சொல்லப்போனால் யாழ்ப்பாணத்தவர்களின் பாரம்பரிய கலை என்று கூட சொல்லலாம். வில்லுப்பாட்டு. வில்லுப்பாட்டு நாம் மறந்து போன ஒரு கலையாக சென்று கொண்டிருக்கின்றது. ஆரம்ப காலங்களிலே வில்லுப்பாட்டு என்று சொன்னால் அதுக்கு தனி இடம் இருக்கும். ஆனால் இன்றைய காலத்தில் வில்லுப்பாட்டுக்கு மேடை வாய்ப்பு கொடுப்பது என்பது மிக குறைவான ஒரு விடயமாகவே இருக்கின்றது. அவ்வாறான ஒரு வில்லுப்பாட்டு பற்றிய சிறிய அறிமுகத்தை நாங்கள் இன்றைய எங்களுடைய காணொலியாக பார்க்க போகின்றோம். வில்லுப்பாட்டு என்று சொன்னால் அது வந்து தமிழ் மக்களின் பாரம்பரிய கதைகளை அல்லது புராண கதைகளை அல்லது யாரோ ஒரு பிரசித்தி பெற்றவருடைய கதையை எடுத்து கூறுவது, அதாவது அந்த கதையை நாங்கள் பாடல் வடிவில் கூறும் முறைதான் வில்லுப்பாட்டு. ஆனால் இன்றைய காலத்தில் அந்த வில்லுப்பாட்டு அஹ் ஆரம்ப காலங்களில் இருந்த புராண கதைகளை தாண்டி நவீன காலத்துக்கு ஏற்ற வகையில் நவீன காலத்தில் காணப்படுகின்ற சமூக புரள்வுகள் அல்லது சமூகம் சார்ந்த வெவ்வேறுபட்ட விடயங்களை கொண்டு இன்றைய கால வில்லுப்பாட்டுகள் அமைகின்றது. இந்த வில்லுப்பாட்டானது ஒரு நாட்டுப்புற கலை வடிவம். குறிப்பாக சொல்லப்போனால் ஆரம்ப காலங்களிலே நாங்கள் கோயில்களில் எல்லாம் இந்த கலையை கண்டிருப்போம். இன்றைய காலங்களில் கோயில்களில் வில்லுப்பாட்டு என்பது அரிதாகி கொண்டுதான் போகின்றது. இந்த வில்லுப்பாட்டை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா ஒரு வில் வடிவமான அமைப்பு கொண்டிருக்கும். அதில் நாங்கள் பிரம்புலையோ அல்லது எங்களுக்கு கிடைக்கின்ற தடியிலேயோ நாங்கள் வில் வடிவில் வளைத்து அதிலே இசை எழுப்பி அதற்கேற்று நாங்கள் கூறுகின்ற கதைகளை பாடுகின்ற ஒரு பாங்கு தான் ஆரம்ப காலத்தில் காணப்பட்டது. இந்த வில்லுப்பாட்டின் சிறப்பு அம்சங்களை நோக்கி நாங்கள் பார்த்தா இதுல வந்து பாட்டு இருக்கும், கதை இருக்கும். அதாவது தந்தனத்தோம் என்று சொல்லி ஏ என்று சொல்லி ஆரம்பிப்போம் இந்த பாட்டு பாடிக்குள்ள. இந்த பாட்டு ஒரு பிரதானமாக ஒரு நபர் இருப்பார். அவரை சுற்றி அவருக்கு பக்கம் பலமாக ஐவரோ எழுவரோ என்று சொல்லி அவருக்கு துணையாக ஒரு குழு சேர்ந்து பாடுவார்கள். அதிலே ஒருவர் பாட்டிசைக்கு ஒருவர் அதற்குரிய கதைகளை கூறி அது ஒரு நாடக வடிவமாகத்தான் காணப்படுகின்றது. இந்த வில்லுப்பாட்டின் முக்கிய அம்சமாக காணப்படுகின்ற இசைக்கருவி வில்லு. இதற்கு ஒரு குச்சியால நாங்கள் தட்டைக்குள்ள அதில் ஒரு இசை எழும்பும். வில்லை வளைத்து அதிலே சின்ன சின்ன அஹ் ஒலி எழுப்பும் சாதனங்களை போட்டு, அதாவது தகரம் அல்லது நாங்கள் ஆரம்ப காலங்களிலே போத்தல்களை வெட்டி அதற்குள் நூலை கோர்த்து அதிலே சிறு தடிகளால் தட்டி இசை எழுப்பி வந்தோம். அவ்வாறாக ஒரு இசை எழுப்புகின்ற தன்மை தான் இந்த வில்லுப்பாட்டின் சிறப்பம்சமாக இருக்கின்றது. வில்லுப்பாட்டு பாட்டு கலைஞர்கள் வந்து கதை சொல்லியாகவும் இருப்பார்கள், அல்லது அவர்கள் வந்து அந்த கதையை பாடல் வடி வடிவில் தருபவர்களாகவும் இருப்பார்கள். இந்த வில்லுப்பாட்டின் குழு தலைவரை விட அந்த பக்கப்பாட்டு கலைஞர்கள் அல்லது அந்த பாட்டு கலைஞர்கள் தான் அந்த வில்லுப்பாட்டின் முழு நிகழ்ச்சியையுமே உருவம் கொடுப்பவர்களாக காணப்படுகின்றனர். இந்த வில்லுப்பாட்டு வில்லுப்பாட்டை பொறுத்தவரையில நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா வில்லுப்பாட்டுக்குன்னு சொல்லி சில பக்கவாத்தியங்கள், அந்த வில் வில்லுன்றதை தவிர கடம் அல்லது சின்ன சின்ன தாளங்கள், அப்படி வேறு வகையான பக்கவாத்தியங்களும் காணப்படும். இந்த வில்லுப்பாட்டு நாங்க பார்த்தோம்னு சொன்னா வில்லுப்பாட்டு சில கருப்பொருட்கள்ல தான் ஆரம்ப காலத்துல பாடப்பட்டு வந்தது. அதாவது புராண கதைகள் அல்லது ஒரு இறைவனுடைய வரலாறு அல்லது எங்களுடைய பாரம்பரிய ராமாயணத்தை அடிப்படையாக கொண்டோ அல்லது மகாபாரதத்தை அடிப்படையாக கொண்டோ ஆரம்பத்துல காணப்படுறது. காவியங்கள்ல காணப்படுற முக்கியமான கதாபாத்திரங்களோட வரலாறு அல்லது எங்களுடைய ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிறும் காப்பியங்களில் காணப்படுகின்ற முக்கிய அம்சங்களை கொண்டதாகவும் தான் இந்த வில்லுப்பாட்டு ஆரம்பத்துல காணப்பட்டது. ஆனால் இன்றைய காலத்துல சமுதாய விழிப்புணர்வு சார்பாக அல்லது சமூகத்தில் காணப்படுகின்ற சில பிரச்சனைகளை முன்னெடுப்பதாகத்தான் இன்றைய காலத்துல வில்லுப்பாட்டு காணப்படுகிறது. இந்த வில்லுப்பாட்டு நிகழ்ச்சியின் அமைப்பு பார்த்தோம்னு சொன்னா இது முழுமையாகவே பாடல் என்று சொல்லாம அதுல வந்து ஆரம்பத்துல ஒரு வர்ணனை இருக்கும். அதாவது வந்து இப்ப நாங்க என்ன பாட்டு ஒரு இறை வணக்கத்தோட நாங்க ஒரு நிகழ்ச்சியை செய்யக்குள்ள இறை வணக்கம் அப்படி இருக்குதோ அதே போலதான் இந்த வில்லுப்பாட்டு ஆரம்பத்திலையும் இறைவனுக்கு வணக்கம் சொல்லி, அதே நேரம் சபையோருக்கு வணக்கம் சொல்லி, அதுக்கு பிறகு அவைகள் என்ன பொருள்ல அந்த வில்லுப்பாட்டை கொண்டு செல்ல போயிடணும்னு சொல்லி அந்த தலைப்புக்கு ஏற்ற ஒரு அறிமுகம் காணப்படும். அதுக்கு பிறகு அந்த வில்லுப்பாட்டின் என்ன நிகழ்வுகள் இருக்குது அது ஒரு கதையாகவும் சொல்லி அதுக்கு ஒரு பாட்டு பாடலோட போய்கொண்டிருக்கும். அதாவது அந்த கதை சம்பவங்கள் வந்து ஒரு சுவாரஸ்யமான சின்ன மெல்லிசை போட்டு அதுக்கேற்ற வகையில பாடல் மூலம் விவரணமாக விவரிக்கப்படும். இதுல இறுதியாக அதுக்கு நாங்க என்ன மாதிரியான முடிவு, அந்த கதை இந்த கருப்பொருளுக்கு ஏற்ற முடிவை கூறி அதில் நாங்கள் சொல்லி முடிப்பதாகத்தான் வில்லுப்பாட்டு காணப்படுது. இந்த வில்லுப்பாட்டுல வந்து நாங்க பாவிக்கிற கருவிகள் என்று பார்த்தா பிரதான இசைக்கருவியா வில்லுப்பாட்டுல காணப்படுறது வில்லு. இது மூங்கிலை வளைத்து வில்லாக பயன்படுத்தலாம் அல்லது இன்றைய காலத்துல சில வளையக்கூடிய பிளாஸ்டிக் அல்லது சின்ன தடிகள், அப்படி எதை நாங்க வளைத்து வில்லாக பயன்படுத்தலாமோ அவை எல்லாத்தையும் வில்லாக பயன்படுத்தலாம். இந்த வில்லு முக்கியமான ஒரு இசைக்கருவி. வில்லுக்கு ஏற்ற தடி, வில்லுல கற்ற குச்சி கட்டாயம் இந்த வில்லுப்பாட்டுல பாவிக்கப்படுற கருவியா இருக்கு. அதை விட பக்க பக்கவாத்திய கருவிகளாக தவில் பாவிக்கிறார்கள், மத்தளம், கடம், கொம்பு, கோட்டாங்கச்சி போன்ற நாட்டுப்புற கருவிகள் தான் கூடுதலாக பாவிக்கப்பட்டு வருகிறது. இன்றைய காலத்துல பார்த்தோம்னு சொன்னா, அதாவது இருபத்தோராம் நூற்றாண்டு கால பகுதி வில்லுப்பாட்டுகளை பார்த்தாலும் முற்றுமுழுதாகவே பாரம்பரியத்தை விட்டு விலகி இருக்குது. அதாவது எங்களுடைய பாரம்பரிய கதைகள், புராண கதைகளை விட்டு இன்றைய காலத்துல சமூகத்தில் காணப்படுகின்ற பிறழ்வுகளுக்கான விழிப்புணர்வாக அல்லது குடும்ப ஒற்றுமை, மக்களிடையே காணப்படுகின்ற ஒற்றுமை போன்றவற்றுக்கான ஒரு விழிப்புணர்வு பாடல்களாகத்தான் வில்லுப்பாட்டு காணப்படுகிறது. இந்த வில்லுப்பாட்டு ஆரம்ப காலங்கள்ல கோயில்கள்ல தான் பிரதானமாக பாடப்பட்டு வந்தாலும் இன்றைய காலத்துல சில சமூக விழாக்கள், அரசியல் நிகழ்வுகள், சில நேரத்துல ஒரு விளம்பரப்படுத்தல் நிகழ்ச்சியாகவே வில்லுப்பாட்டு காணப்படுகிறது. வில்லுப்பாட்டு வந்து தமிழர்கள் நேசிக்கின்ற ஒரு பாரம்பரிய கலை. ஏன்னு சொன்னா அதுல இசையும் இருக்கிறது, கதையும் இருக்கிறது. ஒரு உற்று நோக்கினால் ஒரு நாடக பாணியை ஒத்த ஒரு கலையாகத்தான் வில்லுப்பாட்டு இருக்கிறது. இந்த வில்லுப்பாட்டுல ஆரம்ப காலத்து வில்லுப்பாட்டுகளை பார்த்தோம்னு சொன்னா அதுல வீரம் என்று சொன்னா அந்த வில்லுப்பாட்டுக்குழு தலைவன் அதுக்கேற்ற ஒரு வர்ணனையை கொடுப்பார். ஆனால் இன்றைய காலத்துல அது துரதிருஷ்டவசம் என்னன்னு சொன்னா நாங்க இன்றைய இருபத்தோராம் நூற்றாண்டு கால பகுதியில் இருக்கிற நாங்க எங்களுடைய பாரம்பரிய கலைகள் ஒரு அழிவு போக்குக்கு சென்று கொண்டிருக்கின்றது. சில வேளைகளில் இளைஞர்கள் அதை கண்டும் காணாமல் இருக்கலாம், அல்லது சில இளைஞர்கள் அதை வளர்த்தெடுக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் அதோடு பயணித்துக் கொண்டிருப்பவர்களும் இருக்கின்றார்கள். ஆனால் எங்களுடைய பாரம்பரியங்கள் எங்களுடைய அடுத்த சந்ததிக்கும் கடத்தப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அனைவருடைய விருப்பமாக இருக்கின்றது. இன்றைய இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு வில்லுப்பாட்டு சம்பந்தமா என்னாலான சில சின்ன விஷயங்களை கூறக்கூடியதாக இருந்தது. வில்லுப்பாட்டு சம்பந்தமா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் இருக்குது அல்லது உங்களுக்கு இது நான் சொன்ன விஷயத்தை விட இன்னும் நீங்க உங்களுக்கு தெரியும் என்று சொன்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல அதை பதிவு செய்வீங்களா இருந்தா இந்த வீடியோ பார்த்து வில்லுப்பாட்டு சம்பந்தமா வேற விஷயங்களை அறிஞ்சு கொள்ள ஆர்வமா இருக்கிறவர்களுக்கு உதவியா இருக்கும். நன்றி.